வணக்கம். நான் நாதை ரவிராமச்சந்திரன். மயிலிறகு வாழ்க்கை பயணத்துக்காக உங்களுடன் நான். 2009ஆம் ஆண்டு நமக்கு எட்டும் தூரத்திலே இருக்கின்ற இலங்கை தீவு, யாழ்குடா நாடு, துயரம் நிறைந்த அந்த இரவுகள், ஈரக்குலையே வெடிச்சிரும் போல, இதயமே சுக்குநூறா நொறுங்கும் போல மிகப்பெரிய சம்பவம் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 17, 18, 19 தேதிகளில் வந்த செய்திகளும் ஊடகங்களிலே மிகைப்படுத்தி அதைவிட இரட்டிப்பு செய்து மிகப்பெரிய கொடூரமான துயரம் அந்த தீவிலே நடைபெற்று கொண்டிருந்த வேளைகளில் மானமும் வீரமும் மங்காத தமிழ் உணர்வு படைத்த பல லட்சக்கணக்கான நெஞ்சங்கள் ஒவ்வொரு நொடியும் எதிர்பார்த்து திக்கு திக்கு திக்குன்னு அந்த பதட்டமான சூழலில் மனித சங்கிலி போராட்டமும் நடைபெற்றது. அந்த மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்ட இளம் நங்கை வீரமங்கை ஒரு தொப்புள் கொடி உறவுவின் துயரத்தை தாங்க முடியாமல் கொத்து கொத்தாக குழந்தை குஞ்சுகள், கர்ப்பிணி பெண்கள், தாய்மார்கள், முதியவர்கள் ரசாயனம் பொருந்திய குண்டுகள் விழுந்து கருகி சாகக்கூடிய காணொளி காட்சிகள் இதையெல்லாம் பார்த்துட்டு மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்ட அந்த வீரமங்கை செங்கொடி ஒரு இரவு வேளையில் அந்த தாங்க முடியாத துன்பியல் நிகழ்வில் தன்னையும் இணைத்து கொண்டு பெட்ரோல் ஊற்றி தன் தேகத்துக்கு தீ வைத்து மடிந்த வீர வரலாற்றின் உண்மைகளெல்லாம் வருங்காலத்தில் மறையக்கூடாது என்கின்ற நல்ல காரணத்துக்காக நாங்கள் செங்கொடி பவுண்டேஷன் அறக்கட்டளையை ஒன்றை தொடர்ந்து நடத்துவதற்கான ஆயத்த பணிகள் அனைத்தையும் இந்த ஓராண்டுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். யாரிடத்திலும் போய் ஒரு 5 பைசாங்க கூட கேட்கறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு, எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எங்கள் குடும்ப நிதி சில தவிர்க்க முடியாத காரணத்தால் பின்தங்கி இருக்குது. அது வந்ததும் ஒரு குறிப்பிட்ட நிதியை அதில் டெபாசிட் செய்து அதில் கூடிய ஆண்டு வருமானத்தை எடுத்து இயற்கை, கலாச்சாரம், பண்பாடு, கல்வி இதற்கான ஆயத்த பணிகளுக்காக செலவிடுவது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கின்றேன். செங்கொடி பவுண்டேஷன், செங்காந்த மலர், இயற்கை, நாம் இயற்கையை காப்போம். மரக்கன்றுகளை அதிகமாக நடுங்க. எந்தெந்த இடத்துகள் எல்லாம் கேப் இருக்குதோ, வழித்தடங்களில் அதிகமான மழை கிடைக்கக்கூடிய பகுதிகளில், அந்த ஆண்டு இதுகளில் பருவ காலத்தில் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய அந்த பருவ காலத்தில், வடகிழக்கு பருவமழை பெய்யக்கூடிய அந்த பருவ காலத்துகள் எல்லாம் இந்த பசுமை நிறைந்த, அதாவது எப்பவுமே பசுமையாக இருக்கக்கூடிய மரங்களை நட்டு இயற்கையை காப்போம். பல்லுயிர் பெருகட்டும், இயற்கை வளம் நமக்கு உதவட்டும். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.